ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு இதில் ஆல்ரெடி கோஸ் நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இந்த கோஸ்க்கு தேவையான அளவு சால்ட்டு, அவ்வளோதான். இதை அப்படியே இதை அப்படியே கிளறிட்டு சிம்மில் வச்சுருவோம். இது அப்படியே நல்லா வெந்துடும். இது வெந்த பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் துருவி இதில் சேர்த்து கிளறி இறக்கணும்னா கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு கப் பருப்பு வந்துட்டு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நல்லா இப்போ மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கோஸ் இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் ஆல்ரெடி நான் மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கேன், அதுதான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவலை வந்து கோஸில் சேர்த்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இறக்கிட்டோம்னா கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும் நல்லா. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் இதை சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது அப்படியே அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே இந்த பருப்பு தண்ணியில் முருங்கைக்காய் தாளித்து போட்டணும் இல்லையா, அதை அப்படியே ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடலாம். காய் வேகட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் பொரிச்சுக்கலாம். பருப்பு வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். வந்த உடனே இங்கே நான் கருணைக்கிழங்கை வந்து கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து பொரியல் பண்ணிடலாம். ஸோ பார்த்தாலே தெரியும் பருப்பு வந்து கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை கூட இதை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இப்போ உப்பு போட வேண்டியதில்லை. நம்ம இதுக்கு காரம் மட்டும் போட்டுக்குவோம். நான் மொள மிளகாவும் தனியாவும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் சைடிஷ். இது நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ கருணக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆகிடும். கோஸ் பொரியல் ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. கருணக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா சாதமுமே வெந்துட்டுருக்கு ஒரு பக்கம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாளித்து கொட்டியாச்சு பருப்பில். அதுக்கு நம்ம அதை கூட சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ஏன்னா முருங்கைக்காய் சாம்பார் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா. சாம்பாருக்கு தேவையான உப்புமே போட்டுடுறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைச்சி அந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த கருணக்கிழங்கு பொரியல் கூட உங்களுக்கு ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கோஸ் பொரியலுக்கு போட்ட தேங்காய் வந்து மீதி இருக்குது, அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லையா விட்டுடலாம். எனக்கு எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்த்தா பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதம் வெந்துடுச்சு. இதை வந்து வடிச்சிருவோம். முருங்கைக்காயுமே வந்துட்டு வெந்துடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், இந்த கருணக்கிழங்கு பொரியல், கோஸ் பொரியல், ரைஸ், தயிர், உப்பு. ஸோ இதுலேருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாதத்தை எடுத்து இந்த மாதிரி வெளியில் ஒரு பிளேட்டை வச்சு அதில் வச்சிட்டோம் அப்படின்னா காக்கா, குருவி, எறும்பு எல்லாம் சாப்பிடும், நமக்கும் கொஞ்சம் புண்ணியம் சேரும்.